திமுகவின் முக்கிய எம்பியை தற்போது வருமான வரித்துறையினர் கைது செய்துள்ளதாக ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்திருக்கிறது. தொடர்ச்சியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியாக பாஜகவினர் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துவதால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்காக இவ்வாறான சதி வேலைகளை செய்து வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குற்றம் சாட்டி வருகிறார். திமுகவில் முக்கிய எம்பியாக இருக்கக்கூடியவர் எம்பி ஜெகத்ரட்சகன் அவர்கள். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மத்திய அமைச்சராக பணிபுரிந்தவர் இவர். தற்போது இவருக்கு சம்பந்தப்பட்ட இடங்களில் ஒரு மாதத்திற்கு முன்பு வருமான வரித்துறையினரால் பல்வேறு இடங்களில் சோதனையானது நட மேற்கொள்ளப்பட்டது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையானது கிட்டத்தட்ட ஏழு நாட்களுக்கு நடந்து முடிக்கப்பட்டது. அந்த வருமான வரித்துறை சோதனையில் கட்டுக்கட்டாக பணங்களும் எக்கச்சக்கமான ஆவணங்களும் கிடைக்கப்பெற்றது. எக்கச்சக்கமான நகைகளும் கணக்கில் வராத பல்வேறு ஆவணமும் கைப்பற்றப்பட்டது. வருமான வரித்துறை சார்பில் ஒரு அதிகாரப்பூர்வமான செய்தியினை வெளியிட்டனர். இவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது கோடிக்கு மேல் வரி ஏய்ப்பு செய்துள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. சவிதா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, அக்கார்டு இன்டர்நேஷனல் பள்ளி, இவருக்கு சொந்தமான அலுவலகங்கள், வீடு, கல்வி நிறுவனங்கள் போன்ற அனைத்து இடங்களிலும் அதிரடியான சோதனை நடத்தப்பட்டது. அந்த சோதனையில் கிடைக்கப்பட்டுள்ள பொருட்களின் மதிப்பை வருமான வரித்துறையினர் வெளியிட்டனர். இதனைத் தொடர்ந்து எம்பி ஜெகத்ரட்சகனை விசாரிப்பதற்காக நேரில் ஆஜராகுமாறு இரண்டு மற்றும் மூன்று முறைக்கு மேல் சம்மன் அனுப்பப்பட்டது. சம்மன் அனுப்பியும் அவர் நேரில் ஆஜராகவில்லை என்ற காரணத்தால் இன்று காலை அவரை விசாரிப்பதற்காக சென்னையில் இருக்கக்கூடிய வருமான வரித்துறை அலுவலகத்திற்கு விசாரிப்பதற்கு அவரை காரில் அழைத்துச் சென்றுள்ளதாக திமுகவினர் சார்பில் ஒரு அதிர்ச்சி தகவல் வெளிவந்திருக்கிறது. இவரே இப்படி தொடர்ச்சியாக விசாரணைக்கு அழைத்துச் சென்றால் மேலும் மேலும் விசாரித்து இது இவர்தான் அடுத்த டார்கெட், இவர்தான் அடுத்த கைதாக போகும் நிலையில் இருக்கிறார் என வருமான வரித்துறையினர் கூறி வருகிறார்கள். மற்றும் திமுகவினர் இடையே ஒரு பெரும் அச்சத்தினையும் ஏற்படுத்தி இருக்கிறது எனவும் கூறலாம். திமுகவில் அதிக சொத்து வைத்திருக்கக்கூடிய கூடிய நபர்களில் இவரும் ஒரு முக்கிய நபராகவும் கருதப்படுகிறார். அளவுக்கு அதிகமான சொத்துக்களை சேர்த்ததாகவும் இவரின் பெயரில் பல்வேறு சொத்துக்கள் இருப்பதும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. இவரின் பெயரில் எக்கச்சக்கமான கல்வி நிறுவனங்கள் இருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாதி கல்வி நிறுவன நிலையங்களில் இவரின் பெயரில் தான் இருக்கிறது. இவர் எப்படி எக்கச்சக்கமான கல்வி குழுக்களை வைத்துக் கொண்டிருப்பதால் இவர் கல்வியின் தந்தை எனவும் அழைக்கப்படுகிறார். இதனைத் தொடர்ந்து பாஜகவினர் இவரை தாக்குதல் செய்து வருகிறார்கள். வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பலியாடாகவும் இருப்பார்கள் எனவும் இது கூறி வருகிறார்கள். அதனால் அடுத்த டார்கெட் எம்பி ஜெகத்ரட்சகன் அவர்கள்தான் என திமுகவினர் பெரும் அச்சத்தில் இருக்கிறார்கள் எனவும் கூறப்படுகிறது. வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இவர் வெற்றி பெறாமல் இருப்பதற்கு இவ்வாறான இவ்வாறான சதித்திட்டங்களை செய்து செய்து அவரின் மேல் இருக்கும் குற்றங்களை சுமத்தி ஏதாவது ஒரு வகையில் இவரை மாட்டிவிட வேண்டும் என பல்வேறு திட்டங்களை தீட்டி வருகிறார்கள் பாஜகவினர். இதனை கண்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெரும் அதிர்ச்சியில் இருப்பதாகவும் பாஜகவினர் மீது பெரும் கோபத்தில் இருப்பதாகவும் பல கண்டனங்களை தெரிவித்து வருகிறார். மேலும் பாஜகவினர் திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய ஐந்து நபர்களை கைது செய்வதாகவும் ரகசிய திட்டத்தினை தீட்டி வருகிறார்கள். வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய அந்த ஐந்து நபர்களை சரியான ஆதாரத்தோடு அவர்களை கைது செய்வார்கள் எனவும் பேசி வருகிறார்கள். அந்த முக்கிய நபர்களில் அடுத்த கட்டமாக எம்பி ஜெகத்ரட்சகன் அவர்கள் கைதாகுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தற்போது செந்தில் பாலாஜியின் நிலைமை அடுத்து எம்பிக்களுக்கும் எந்த அமைச்சருக்கும் ஏற்பட போகிறது என்று பெரும் அச்சத்தில் இருக்கிறார்கள் திமுகவினர். திமுகவின் முக்கிய அமைச்சர்களில் அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் திமுகவில் இப்படி பல்வேறு அமைச்சர்களும் எம்பிக்களும் பல ஊழலில் ஈடுபட்டு வரு வருவதால் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்துள்ள நபர்களை வருமான வரித்துறையினர் மற்றும் அமலாக்கத்துறையினர் போட்டி போட்டு தீவிர வேட்டையில் இறங்கியுள்ளனர். இதில் யார் யாரெல்லாம் வசமாக சிக்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. குறிப்பாக எம்பி ஜெகத்ரட்சகன் அவர்கள் இவ்வாறான ஊழல்களை செய்திருப்பதை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கைதாகுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது மற்றும் அரசியல் வட்டாரங்களிலும் பேசப்பட்டு வருகிறார்கள் வருகிறார்கள். செந்தில் பாலாஜியின் நிலைமை அடுத்தது யாருக்கு யாருக்கு என பெரும் அச்சத்தில் இருந்து வருகிறார்கள் திமுகவினர். இவ்வளவு ஊழல் செய்த எம்பி ஜெகத்ரட்சகன் அவர்கள் விசாரித்து அவரை கைது செய்வார்களா இல்லையா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னவென்று கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் அரசியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்.